அவர் நம் செய்கைகளை முன்னிட்டு அல்ல,
அவர் நம் செய்கைகளை முன்னிட்டு அல்ல,
காலங்களுக்கு முந்திய, காலங்களுக்கு முந்திய,
எதுவா? எதுக்கு முந்திய சொல்லுங்க? காலமே கிடையாது தெரியுமா? பிரதர் எப்படி பிரதர் நான் இன்னைக்கு தானே பாவம் செய்யறேன், இயேசு எப்படி 2000 வருஷத்துக்கு முன்னாடி மரிக்க முடியும்? பிரதர் செய்யறேன், நான் பிறந்தது 80ல 70ல 94ல தானே நான் பிறந்தேன், இயேசு எப்படி பிரதர் 2004ல 2000 வருஷங்களுக்கு முன்னாடி அவர் எப்படி என் பாவத்துக்கு மரிக்க முடியும்? ரட்சிப்பின் திட்டம் என்பது காலங்கள் இல்லாத போது போடப்பட்டது. நாள் கணக்கு வரல, சூரியன் வரல, சந்திரன் வரல, நட்சத்திரம் வரல, காலம்னு ஒன்னே இல்ல, டைம் பீரியடுன்னு ஒண்ணு இல்ல. காலங்களுக்கு முந்தி போடப்பட்ட திட்டம் அது ரட்சிப்பின் திட்டம். அதனாலதான் ரட்சிப்பின் திட்டம் முக்காலங்களுக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். ஏன்னா ரட்சிப்பின் திட்டத்தை போடுகிற போது எதுவே இல்ல, காலங்களுக்கு முந்திய, வாசிங்க,
தீர்மானம்,
காலங்களுக்கு முந்திய தீர்மானம் பிரதர், சிருஷ்டிப்புக்கு முந்திய தீர்மானம். பூமி இல்ல, மண் இல்ல, மரம் இல்ல, மனுஷன் இல்ல, பாவம் இல்ல, சாபம் இல்ல, எதுவுமே இல்லாம இருந்த அந்த காலங்களுக்கு முந்தி போடப்பட்ட தீர்மானத்தின்படி
கிறிஸ்து இயேசு வழியாக நமக்கு அளிக்கப்பட்ட அருளின்படி நம்
நமக்கு அளிக்கப்பட்ட அருளின்படி. போதும் போதும், thank you. உங்களுக்கு விளங்குதா? சிருஷ்டிப்புக்கு முன் கிருபையை கொடுத்து அழைத்திருக்க அந்த அன்பை தாம அதை பிரதானப்படுத்த தெரியாம என்ன பேச்சு? அன்றியும்
அவருடைய தீர்மானத்தின்
அவருடைய தீர்மானத்தின்படியேனா எப்ப போட்ட தீர்மானம்? நல்லா சத்தமா சொல்லணும், ஆன்சர் பண்ண நேரம் இல்லை, முடிச்சிரும். எதுக்கு முன்னாடி போட்ட தீர்மானம்? சிருஷ்டிப்புக்கு முன்னால போட்ட தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் சுவிசேஷத்தின் வழியாக இயேசுவை விசுவாசிக்கும்படி, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படி அழைக்கப்பட்டோம் பாருங்க. அப்படி அழைக்கப்பட்டவர்களாய்
தேவனிடத்தில்
எந்நேரமும் பாவத்துக்கு பயந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, எந்நேரமும் சாபம் சாபம்னு புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு, எந்நேரமும் பிரமாணங்களையே சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு, ஆதியிலே அளிக்கப்பட்ட அந்த கிறிஸ்து இயேசுவுக்குள் அளிக்கப்பட்ட கிருபையை புறம் தள்ளுகிறவர்களுக்கு, கிருபை அப்படின்னாலே ஆதியில கிறிஸ்து இயேசுவுக்குள் அளிக்கப்பட்ட கிருபையினாலே இன்றைக்கு எட்டி காயை போல பார்க்கிறவர்களுக்கு, கிருபை அப்படின்னாலே கெட்ட வார்த்தையை போல பார்க்கிறவர்களுக்கு, அவங்களுக்கா? யாருக்கா?
தேவனிடத்தில் அன்பு கூறுகிற.
தேவனிடத்தில் எந்த தேவனிடத்தில்? எப்ப தீர்மானம் எடுத்த தேவனிடத்தில்?
ஆனா
பாவம் வந்த பின்னாடியா? எதுக்கு முன்னாடி?
அவருடைய தீர்மானத்தின்.
ஒண்ணு என்ன தெரியுமா? கருவை ஒரே வார்த்தையில சொல்றேன். பாவத்துக்கு ரொம்ப எதை நீங்க ரொம்ப பயப்படுறீங்களோ அது உங்க தலைக்கு மேல ஏறி நிற்கும் தெரியுமா? எதுக்கு பயப்படுறீங்களோ ரொம்ப தலைக்கு மேல ஏறி நிற்கும் பிரதர். வியாதிக்கு பயந்தீங்கன்னா தலை மேல ஏறி நிற்கும். பயப்படுறது, சாபத்துக்கு அஞ்சுகிறது அதெல்லாம் அல்ல. நாம் திரும்பவும் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறல. தைரியமா என்னன்னு சொல்லணுமா? அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க என்ன ஆவியை பெற்றிருக்கிறோமா? தேவனிடத்தில் அன்பு கூறுங்க பிரதர். ஒரு நாளும் அதாவது எதுவுமே முழுமையை தெரியாம வாயை திறந்து பேசிடாதீங்க. சத்தியங்கள், அதாவது வேதம் ரொம்ப ஆழமானது, ரொம்ப ஆழமானது. எல்லாம் தெரிந்த மாதிரி பேசிடாதீங்க தயவு செய்து. ஒன்னே ஒண்ணுதான், எல்லாத்தையும் தூக்கி ஓரங்கட்டி வைங்க, எல்லாத்தையும் தூக்கி ஓரங்கட்டி வைங்க. தேவனிடத்துல அன்பு கூறுங்க, உங்க வாழ்க்கை சகலமும் நன்மைக்கு ஏதுவாக மாற ஆரம்பிக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? பாவத்துக்கு பயந்து பயந்து வாழ்கிறவர்களுக்கு அல்ல. ஐயோ பாவம், ஐயோ பாவம், ஐயோ பாவம், அது அல்ல பிரதர், அவர்களுக்கு அல்ல. ஐயோ சாபம், ஐயோ சாபம்னு சொல்லுகிறவர்களுக்கு அல்ல. தன்னுடைய கிரியைகளை பிரதானப்படுத்தி நான் அப்படி ஜெபிப்பேன், அதை செய்வேன், இதை செய்வேன் சொல்லுகிறவர்களுக்கு அல்ல. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது.